கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே பள்ளியில் என்சிசி முகாம் நடத்தி பயிற்சி தருவதாக சொல்லி பதிமூன்று மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை செயலாளரான சிவராமன் மீது போக்சோ சட்டம் பாய்ந்தது. இவனுடன் சேர்ந்து பள்ளி நிர்வாகத்தைச் சேர்ந்த பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தலைமறைவான சுதாகரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தெரிந்த அடுத்த நொடியே கட்சியில் இருந்து சிவராமன் நீக்கப்பட்டார்.
பர்கூரில் என்சிசி முகாமில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் எந்த ஒரு என்சிசி முகாமும் நடத்தப்படவில்லை என என்சிசி தலைமையகம் தெரிவித்தது.
திமுக பாஜ இடையிலான உறவு வெட்ட வெளிச்சமாகியுள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின், பாஜவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள அவசியம் இல்லை என கூறியுள்ளார்.
மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு கருணாநிதிக்கு பாராட்டு மழை பொழிந்தீர்கள். கூட்டாட்சி, இந்திய ஜனநாயகம் மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய முக்கிய பங்களிப்பை நேர்த்தியாக எடுத்துரைத்துள்ளீர்கள். தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என ஸ்டாலின் கூறியுள்ளார். கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட விவகாரம் குறித்து பத்ம விருதுகள் பெற்ற எழுபத்தோரு டாக்டர்கள் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் இந்த வழக்கில் நேரடி சிறப்பு கவனம் செலுத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கிக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
மத்திய அரசு இந்திய மருத்துவ கவுன்சில் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் போராட்டம் தொடரும் என மருத்துவ கவுன்சில் அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி முர்மு நாட்டு மக்களுக்கு ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த பண்டிகை நாளில் நமது சமுதாயத்தில் பெண்களின் பாதுகாப்பையும் மரியாதையையும் உறுதி செய்ய அனைத்து நாட்டு மக்களும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் பள்ளி குழந்தைகளுடன் பிரதமர் மோடி ரக்ஷா பந்தன் கொண்டாடினார். குழந்தைகள் மோடிக்கு ராக்கி கயிறு கட்டும் புகைப்படங்களை பகிர்ந்த அவர், எனது இளம் நண்பர்களுடன் ரக்ஷா பந்தன் கொண்டாடியதில் மகிழ்ச்சி என பதிவிட்டுள்ளார். இடஒதுக்கீட்டை பறிக்கும் வகையில் நாற்பத்தி ஐந்து பணியிடங்களுக்கான அறிவிப்பை யு பி எஸ் சி வெளியிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். ரயில்வே திட்டங்களுக்கு தமிழகத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்க கோரி மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் புதிய வழித்தடங்கள், இரட்டை பாதை மற்றும் வாடிக்கையாளர்களுக்கான வசதிகள் தொடர்பான திட்டங்களுக்கு போதுமான அளவுக்கு நிதி ஒதுக்குவதை உறுதி செய்திட வேண்டும் என கூறியுள்ளார்.
தமிழக தலைமைச் செயலாளராக இருந்த சிவ்தாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து தமிழகத்தின் ஐம்பதாவது தலைமைச் செயலாளராக முதல்வரின் முதல் தனிச் செயலாளர் முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ளார்.
முல்லைப் பெரியாறு அணை உடைந்தால் ஏற்படும் சேதத்துக்கு யார் பொறுப்பேற்பர் என மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி கேள்வி எழுப்பியுள்ளார். அணையில் தண்ணீர் நிரப்புவதில் தற்போதைய நிலையே தொடர வேண்டும் என உத்தரவிடும் நீதிமன்றம் பொறுப்பேற்குமா அல்லது அந்த உத்தரவுகளை அமல்படுத்தும் அதிகாரிகள் பொறுப்பேற்பரா என்றும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ளும் சக்தி கேரளாவுக்கு இல்லை என்றும் கூறினார்.
கொல்கத்தா இளம்பெண் படுகொலை விவகாரத்தில் முதல்வர் மம்தாவை நோக்கி கைநீட்டி பேசுபவர்களின் விரல்கள் உடைக்கப்படும் என திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் உதயன் குகா எச்சரித்தார். இல்லையெனில் மேற்கு வங்கத்தை வங்கதேசமாக மாற்றிவிடுவார்கள் என்றார்.
தமிழக சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் தலைவராக காவல்துறை தலைமை இயக்குநர் நிலை அதிகாரிகள் மட்டுமே நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் ஓய்வு பெற்ற அதிகாரியை நியமிக்கப்பட்டிருப்பது கண்டிக்கிறேன். ஓய்வு பெற்ற அதிகாரிக்கு எந்தவித பொறுப்புடைமையும் கிடையாது. பொறுப்புடைமையை நிர்ணயிக்க முடியாத அதிகாரி ஒருவரை இந்த பதவியில் எப்படி நியமிக்க முடியும் என பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பினார்.
திருச்சி கலெக்டர் ஆபீஸில் கலெக்டர், திருச்சி விமான நிலைய இயக்குநர் மற்றும் அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. திருச்சி எம்பி துரை வைகோ கலந்து கொண்டார். கூட்டத்தில் திருச்சி ஏர்போர்ட்டில் பயணிகளை இறக்கிவிட மட்டுமாவது ஆட்டோக்களை அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்ததாக துரை வைகோ கூறினார்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோமதியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நடக்கவுள்ளது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு அன்று தென்காசி மாவட்டத்திற்கு கலெக்டர் கமல் கிஷோர் உள்ளூர் விடுமுறை அளித்துள்ளார்.
விருதுநகரைச் சேர்ந்தவர் முகமது பாரித் ஸ்ரீவில்லிபுத்தூர் மதுரை சாலையில் உள்ள பிரபல பிரியாணி கடையில் பெப்பர் பார்பிக்யூ சிக்கன் பார்சல் வாங்கிச் சென்றார். வீட்டிற்கு சென்று சாப்பிட்ட போது வாயிலிருந்து ரத்தம் சொட்டியது. சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிக்கன் துண்டுகளுக்குள் சிறு சிறு கண்ணாடி துண்டுகள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். சிக்கன் தயார் செய்த போது சமையலறையில் இருந்த கண்ணாடி பாட்டில் விழுந்து நொறுங்கியதாகவும் அவற்றை அப்போதே அப்புறப்படுத்தியதாகவும் ஊழியர்கள் கூறினர். ஆனால் சிக்கனில் விழுந்த கண்ணாடி துண்டுகளை அகற்றாமல் அவற்றை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து விற்பனை செய்தது விசாரணையில் தெரிந்தது.
நீலகிரி மாவட்டம் முதுமலை மசினகுடியை ஒட்டிய சீகூர் யானை வழித்தட பகுதிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள விடுதிகளை இடித்து அகற்ற நீலகிரி மாவட்ட நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. உரிமையாளர்கள் பதினைந்து நாட்களுக்குள் இடித்து அகற்ற வேண்டும் எனவும் இல்லையென்றால் கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரித்துள்ளது. இந்தியா முழுவதும் நேற்று முப்பது ஷாப்பிங் மால்களுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. சென்னை அண்ணா நகரில் உள்ள தனியார் ஷாப்பிங் மாலுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இதையடுத்து நாடு முழுதும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட இடங்களில் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரியவந்தது. சென்னையில் பெண் இன்ஸ்பெக்டர்கள் பற்றாக்குறையால் சேலையூர் மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர், சிட்லப்பாக்கம், தாழம்பூர், கானத்தூர் உட்பட பத்து காவல் நிலையங்களை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் உள்ளது. இதனால் பெண்களுக்கு உடனடி தீர்வு கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுகிறது. அனைத்து காவல் நிலையங்களுக்கும் பெண் இன்ஸ்பெக்டர் உட்பட பெண் போலீசார் நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தென் மாவட்ட பகுதிகள், குமரிக்கடல் உள்ளிட்ட பகுதிகளின் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி நகர்கிறது.
இதன் காரணமாக தமிழகம் புதுச்சேரியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் பப் ஒன்றில் தோழியருடன் நடனமாடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த தனியார் கல்லூரி மாணவர் முகமது சுகைல் மயங்கி விழுந்து பலியானார். முதற்கட்ட விசாரணையில் மாணவர் மது குடிக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அவர் வேறு ஏதேனும் போதைப்பொருள் பயன்படுத்தினாரா என்பதும் குறித்து விசாரணை நடந்து வருகிறது. தமிழகத்தில் நடப்பு சீசனில் காற்றின் வேகம் போதிய அளவுக்கு இல்லை. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த சீசனில் மே முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை தொன்னூற்றி இரண்டு கோடி யூனிட் காற்றாலை மின் உற்பத்தி குறைந்துள்ளது என அதிகாரிகள் கூறினர். அடுத்த மாதத்துடன் காற்றாலை சீசன் முடிவுக்கு வருமா அல்லது நீடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த சீசனில் மின் உற்பத்தி குறைந்தது காற்றாலை மின் உற்பத்தியாளர்களுக்கு இழப்பு என்றும் தெரிவித்தனர். கேரளாவில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பலத்த காற்றுடன் மிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பத்தனம்திட்டா, இடுக்கி மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களில் மிக அதிக மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கவர்னர் ரவி திடீர் இன்று மாலை டெல்லி செல்கிறார். அவருடன் செயலாளர், உதவியாளர், பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரும் செல்கின்றனர். கவர்னரின் பதவிக்காலம் ஜூலை முப்பத்தொன்றாம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையில் பதவி நீட்டிப்புக்கான உத்தரவு இதுவரை வரவில்லை. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பதவி நீட்டிப்பு குறித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்களால் தாம்பரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலை கட்டுப்படுத்த தாம்பரம் பேருந்து நிலையத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து போலீசார் பணியில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காட்டூர் சாலையில் இயங்கி வரும் மனநல காப்பகத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட இருவருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் அஸ்வின் தங்கராஜ் என்பவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். தஞ்சாவூரை சேர்ந்த கைருல் ஆஸ்மியை ராசிபுரம் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காட்டூர் சாலையில் இயங்கி வரும் மனநல காப்பகத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட இருவருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் அஸ்வின் தங்கராஜ் என்பவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். தஞ்சாவூரை சேர்ந்த கைருல் ஆஸ்மியை ராசிபுரம் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஸ்பேஸ் ஜோன் அமைப்பு சார்பில் மாணவர்களுக்கு விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் செயற்கைக்கோள் தயாரிக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சியின் நிறைவாக மாணவர்கள் உருவாக்கிய சிறிய ரக செயற்கைக்கோள் வரும் இருபத்தி நான்காம் தேதி அன்று மாமல்லபுரம் அடுத்த பட்டிக்குளம் என்ற பகுதியில் ஏவப்பட உள்ளதாக பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி வேலு கண்ணபிரான் கார் விபத்தில் தலையில் படுகாயமடைந்த நிலையில் மூளைச்சாவு அடைந்தார். அவருடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ய உறவினர்கள் முன்வந்தனர். அவரது இருதயம், நுரையீரல், சிறுநீரகம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு தானமாக வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புறவழிச்சாலையில் உள்ள நத்தமேடு அருகே முன்னால் சென்ற லாரி மீது கார் மோதியதில் தந்தை ரத்தினசாமி, மகன் ரமேஷ் ஆகியோர் இறந்தனர். மற்றொரு மகன் வேல்முருகன் படுகாயங்களுடன் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து குறித்து திண்டிவனம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அண்ணா குடியிருப்பு பகுதியில் மாட்டிறைச்சி விற்பனை செய்யும் மூன்று கடைகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் திடீர் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது தரமற்ற மூன்று கிலோ மாட்டிறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டு கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. தரமற்ற மாட்டிறைச்சி விற்ற இரண்டு கடைகளுக்கு தலா ரூபாய் ஐந்தாயிரம் வீதம் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தெற்கு காடையைச் சேர்ந்த மாதம்மாள் என்பவர் வீட்டு முன் கட்டி வைத்திருந்த ஆட்டை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். அதிர்ச்சியடைந்த மாதம்மாள் போலீசில் புகார் அளித்தார். டூவீலரில் வந்த நான்கு பேர் ஆட்டை திருடிச் சென்றது தெரிய வந்தது. சிசிடிவி காட்சியை வைத்து நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் டூவீலர்களை பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர்.
காஞ்சிபுரத்தில் சௌராஷ்டிரா சமூக சபா சார்பில் ஆவணி அவிட்டத்தையொட்டி ஏராளமானோர் பூநூல் அணிந்து தரிசனம் செய்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். கலந்தாய்வு இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பயணியர் விடுதி அருகே பழைய இரும்பு கடை உள்ளது. இந்த கடைக்குள் கட்டுவிரியன் பாம்பு புகுந்தது. இதனை பார்த்த கடை உரிமையாளர் கார்த்தி அலறி அடித்து வெளியே ஓடினார். வேடசந்தூர் தீயணைப்புத் துறையினர் பதுங்கியிருந்த நான்கு அடி நீளமுள்ள கட்டுவிரியன் பாம்பை உயிருடன் பிடித்து வனப்பகுதிக்குள் விடுவித்தனர். தாம்பரம் செங்கோட்டை இடையே இயக்கப்படும் அதிவிரைவு ரயில் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பராமரிப்பு பணி நடைபெறவுள்ளதால் இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட இருந்த நிலையில் தாமதமாக புறப்படுகிறது. திருச்சி அண்ணா சிலை அருகே காய்கறி கடை வைத்திருப்பவர் பார்வதி. குடும்ப பிரச்சினையில் கோபமடைந்தவர் காவிரி ஆற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட பார்வதி ரயில்வே பால சிமெண்ட் கட்டையில் மோதி நின்றார். தீயணைப்புத் துறையினர் போராடி பார்வதியை மீட்டனர். இதில் பார்வதிக்கு கை கால்களில் காயம் ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு அரசு பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. பசுமலை அருகே சென்றபோது மூலக்கரை சாலையில் தாழ்வாக சென்ற மின் வயரில் பஸ் சிக்கியது. பயணிகள் அலறி அடித்துக் கொண்டு பஸ்ஸை விட்டு இறங்கினர். அதிர்ஷ்டவசமாக அனைவரும் உயிர் தப்பினர். மின்வாரிய ஊழியர்கள் வயரை சரி செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் அழகர் நாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயது கார்த்திக்குமார். பேக்கரியில் ஸ்வீட் மாஸ்டராக உள்ளார். திருமணமாகி எட்டு மாத கைக்குழந்தை ஒன்று உள்ளது. நண்பர்களுடன் விருப்பாட்சி தலையூற்று அருவிக்கு குளிக்க சென்றார். நீச்சல் தெரியாததால் ஆழமான இடத்தில் பாறை இடுக்குகளில் சிக்கி மூச்சு திணறி இறந்தார். ஒட்டன்சத்திரம் தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேரம் போராடி கார்த்திக்குமாரின் உடலை மீட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவி கோதையாற்றில் அழகிய பாண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த மூன்று வாலிபர்கள் மது போதையில் குளித்தனர். அப்போது பாறைகளுக்கு இடையில் சிக்கினர். குலசேகரம் தீயணைப்புத் துறையினர் போராடி மீட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் களியல் நெட்டா சாலையின் அருகே உள்ளது சிற்றார் இரண்டு அணை பகுதி. இங்கு இளைஞர்கள் பலர் மது போதையில் ரைடு மற்றும் வீலிங் செய்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வருகின்றனர்.
கடையால் போலீசார் அவ்வப்போது கட்டுப்படுத்தியும் அதனையும் மீறி தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்து வருவது அப்பகுதி மக்களிடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் மாவட்ட அமைச்சர் ஆணழகன் சங்கம் சார்பில் இருபத்தி ஒன்றாவது மிஸ்டர் ராமநாதபுரம் போட்டி நடைபெற்றது. பத்து பதினேழு வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. குட்டீசுகள் அழகாக தங்களது குட்டி மஸ்தான உடல் அழகை வெளிப்படுத்தினர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயங்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. திருச்சி ஏர்போர்ட்டிலிருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் இயக்க வேண்டுமென மக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று இன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு ஏர்போர்ட்டிலிருந்து திருச்சி மத்திய bus stand Srirangam number one tollgate வரை பஸ் இயக்கத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். குமரி மாவட்டத்தில் மழை பெய்து வருவதால் பேச்சிப்பாறை அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு முன்னூற்று எண்பத்தைந்து கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திற்பரப்பு அருவியிலும் நீர் ஆக்ரோஷமாக கொட்டுகிறது. டூரிஸ்டுகளின் பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். டெல்லியிலிருந்து கோவை வந்த முன்னூறு சிஆர்பிஎஃப் வீரர்கள் ராக்கிப்பாளையம் ராணுவ பயிற்சி பள்ளியில் பல்வேறு பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். அதைத் தொடர்ந்து இன்று முன்னூறு வீரர்களும் பதினைந்து குழுக்களாக பிரிந்து பாலமலை அடர்ந்த வனத்தில் ட்ரெக்கிங் சென்றனர். வனத்தில் ஏழு நாள் முகாமிட்டு தீவிரவாதிகள் ஊடுருவலை கண்காணிப்பது உள்ளிட்ட பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன் பாளையத்தில் செல்லதுரை என்ற விவசாயி வளர்த்து வந்த பசு ஒரே நேரத்தில் இரண்டு கிடாரி, ஒரு காளை என மூன்று கன்றுகளை ஈன்றது. பசுவையும் கன்றுகளையும் பரிசோதித்த கால்நடை டாக்டர் நலமாக இருப்பதாக தெரிவித்தார். பசு மூன்று கன்றுகளை ஈன்றதை அப்பகுதியினர் ஆச்சரியத்துடன் காண குவிந்து வருகின்றனர். மயிலாடுதுறையில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகளுக்கான மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கலெக்டர் மகாபாரதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் பதினோரு வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரை உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்திற்கு கண்டனம் தெரிவித்து ஏழாவது நாளாக இன்று ஜிப்மரில் மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் எதிரொலியாக வெளிப்புற சிகிச்சை பிரிவில் இயங்கும் நேரத்தை மூன்று மணி நேரம் ஜிப்மர் நிர்வாகம் குறைத்துள்ளது. இதனால் நோயாளிகள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே முறையாக குடிநீர் வழங்கக் கோரி காலி குடங்களுடன் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து அப்பகுதி மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த ஊராட்சி செயலாளரிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட எல்லைப்பட்டி, ராமலிங்கப்பட்டி, கட்டச்சின்னான்பட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலெக்டர் ஆபீஸ் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தனியார் மூலம் வைக்கப்பட்ட சின்டெக்ஸ் டேங்க் தொட்டிக்கு குடிநீர் வழங்க வேண்டினர். குடிநீர் விநியோகம் நிறுத்திய காமாட்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கணேஷ் பிரபு மற்றும் ஊராட்சி மன்ற செயலாளர் தமிழ்செல்வன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். தேனி கலெக்டர் ஆபீஸில் ஹெச் I V காசநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. கலெக்டர் சஞ்சீவனா கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்போது கிராமிய கலைஞர்கள் கலெக்டர் முன்பு கிராமிய கலைகளை ஆடி பாடி விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கினர். சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி பகுதியில் நேற்று இரவு சூறாவளி காற்றுடன் மழை பெய்ததால் ஆத்தூர் கெங்கவள்ளி சாலையில் புளிய மரக் கிளைகளும் புளிய மரமும் வேரோடு சாய்ந்தன. போக்குவரத்து ஊழியர்கள் மரக்கிளைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வழியாக செல்லும் வாகனங்கள் நடுவலூர் வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சேர்ந்த இளைஞர்கள் கிருஷ்ணமூர்த்தி வயது இருபத்தி ஒன்று, ஜெயபிரகாஷ் வயது இருபத்தி இரண்டு. இரண்டு பேரும் சிவகாசி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக பைக்கில் வந்து கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக மோவரை வென்றான் பகுதியில் பள்ளத்தில் விழுந்து மரணமடைந்தனர். நத்தம்பட்டி போலீசார் உடலை மீட்டனர். அப்பகுதியில் அர்ஜுனா நதியில் பாலம் கட்டும் பணி நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஏழு வாலிபர்களை ஏற்றி வந்த ஆட்டோ ரிங் ரோடு மத்தம் அக்ரஹாரம் பகுதியில் எதிரே வந்த லாரி மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஆட்டோவில் பயணித்த ஏழு வாலிபர்கள் படுகாயமடைந்தனர். ஆட்டோ டிரைவர் திவாகருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்பகுதியினர் காயமடைந்தவர்களை ஓசூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். சிப்காட் போலீசார் விசாரிக்கின்றனர். சென்னை விமான நிலையத்தில் மலேசியாவிற்கு கடத்த முயன்ற பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுநூற்றி எண்பது நட்சத்திர ஆமைகள் மற்றும் மலேசியாவில் இருந்து சென்னைக்கு கடத்தி கொண்டுவரப்பட்ட முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாயிலான இ சிகரெட்டுகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பயணிகள் நான்கு பேரிடம் விசாரிக்கப்படுகிறது. வண்டலூர் கேளம்பாக்கம் சாலை சோனலூர் சந்திப்பில் முன்னால் சென்ற பைக் மீது பஸ் மோதியதில் கணவன் மனைவி இருவரும் பஸ் சக்கரத்தில் சிக்கி உடல் நசுங்கி பலியாகினர். பஸ் டிரைவரை கேளம்பாக்கம் போலீசார் கைது செய்தனர். உத்திரமேரூரில் பிரசித்தி பெற்ற நூக்கலம்மன் கோவிலில் நூற்றி ஐம்பதாவது மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பெண்கள் பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர்.
திருவள்ளூரில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பது சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் டவுன் போலீசார் கொள்ளையர்களை தேடுகின்றனர். சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகத்தில் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை அதிகப்படுத்த கோரி நியமன தேர்வு முடித்தவர்கள் பள்ளிக் கல்வித்துறை இயக்குநரை சந்தித்து மனு கொடுத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதிகளில் திருட்டு முயற்சி வழக்கில் கைதான சுமன் என்பவர் மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்துச் செல்லும்போது தப்பி ஓடினார். இதையடுத்து பாதுகாப்பு பணியில் இருந்த தலைமை காவலர் மதுசூதனன், காவலர் கார்த்திகேயன், ஆயுதப்படை காவலர் பிரம்மா ஆகியோரை பணி நீக்கம் செய்த எஸ் பி ஆசிஷ் ராவத் உத்தரவிட்டார். ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் ஆரோவில் வாசிகள் மற்றும் ஆரோவில் சுற்றுவட்டார கிராமங்களில் இளைஞர்கள் கலந்து கொண்ட டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி பல்மேரியா மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஆரோவில் அறக்கட்டளை துணை செயலர் மற்றும் இயக்குநர் ஸ்வர்ணம்பிகா I P S உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் அதிமுக எம்எல்ஏவும் அவரது உறவினர் மற்றும் தனிநபரும் சேர்ந்து தங்களது பூர்வீக சொத்தை அபகரித்து மோசடி செய்ததாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் கோர்ட்டில் வழக்கு நடந்து வரும் நிலையில் நிலத்தை விற்பனை செய்து வருவதாகவும் மாநில அரசின் கவனத்தை ஈர்க்க உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தனர். கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் அருகே கோவை மாவட்ட ஹோமியோபதி டாக்டர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இருபதுக்கும் மேற்பட்ட ஹோமியோபதி டாக்டர்கள் கருப்பு உடை அணிந்து பதாகைகளை ஏந்தியவாறு குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அரசு மாணவர் தங்கும் விடுதி அருகே இன்று அதிகாலை மக்னா யானை உணவு தேடி உலா வந்தது. அங்கு பலா மரங்களை கண்டதும் உற்சாகமாக சென்று பலா பழங்களை ருசித்தது. வயிறு நிரம்பியதும் அங்கிருந்து கிளம்பியது. இதை கண்ட அப்பகுதியினர் தங்களது செல்போன்களில் ஆர்வமுடன் வீடியோ எடுத்தனர். குற்றாலம் சாரல் விழாவின் நிறைவு நாளான இன்று கலைவாணர் அரங்கில் வைத்து கல்லூரி மாணவிகளுக்கான சிறுதானிய உணவுப் போட்டி நடந்தது. இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை சார்பில் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் கல்லூரி மாணவிகள் குழுவாக சேர்ந்து சிறுதானியங்களில் வண்ண வண்ண நிறங்களில் பல்வேறு வகையான மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய உணவுகளை தயார் செய்து காட்சிப்படுத்தினார்கள். சிறுதானிய உணவுப் பொருட்களை தென்காசி கோட்டாட்சியர் லாவண்யா பார்வையிட்டு ஒவ்வொன்றையும் ருசி பார்த்து வெற்றியாளர்களை தேர்வு செய்தார். மதுரை மாவட்டத்தில் இரண்டு வாரங்களாக மாலையில் கனமழை பெய்கிறது. மதுரையில் சாலை விரிவாக்கப் பணிகள், உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்கும் பணி, பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் நடைபெற்று வருகிறது. நகர் முழுவதும் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக சேரும் சகதியுமாக மழைநீர் தேங்கியுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் விபத்துக்குள்ளாகியது. விரைந்து சரி செய்ய கோரிக்கை வைக்கின்றனர். கோவை கெம்பட்டி காலனியில் அறுபது லட்சம் மதிப்பில் இருபத்தைந்து படுக்கைகளுடன் கட்டப்பட்ட நகர்ப்புற வீடற்றோர் காப்பகத்தின் இரண்டாம் தளத்தை மேயர் ரங்கநாயகி, மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமார் ஆகியோர் குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தனர். ஏற்கனவே முதல் தளம் திறக்கப்பட்டு அதில் முதியவர்கள் வசித்து வரும் நிலையில் தற்போது கூடுதலாக இரண்டாம் தளம் திறக்கப்பட்டுள்ளது. முதல் தளத்தில் உள்ள முதியோர்களிடம் நலம் விசாரித்ததுடன் குறைகளை கேட்டறிந்தனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த பிரஜாபித பிரம்மகுமாரி ஐஸ்வர்ய விஸ்வ வித்யாலயா அமைப்பைச் சேர்ந்த தமிழக பெண்கள் கலெக்டர் கிறிஸ்துராஜ் மற்றும் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாருக்கும் ராக்கி கட்டி ரக்ஷா பந்தன் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தேனி மாவட்டத்தில் தேனி, கருவேல் நாயக்கன்பட்டி, குன்னூர், அரண்மனைப்புதூர், அம்மச்சியாபுரம், ஐயனார்புரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. நீர்நிலைகளில் நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் விட்டம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கெமிஸ்ட்ரி மாஸ்டராக பணிபுரியும் வேலுச்சாமி என்பவர் தங்களிடம் தவறாக நடந்து கொள்வதாக பிளஸ் டூ படிக்கும் ஏழு மாணவர்கள் ஹெச்எம்மிடம் புகார் அளித்துள்ளனர். குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. கலெக்டர் உத்தரவின் பேரில் மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் மாணவர்களிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணை அறிக்கையை வைத்து ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் பெற்றோர்களிடம் தெரிவித்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஏழாவது நாளாக போராட்டம் தொடர்கிறது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான போராட்டங்களில் மருத்துவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று இரத்த தானம் செய்த நூதன முறையில் தங்களது கோரிக்கைகளை மருத்துவர்கள் வலியுறுத்தினார்கள்.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் கென்புகாய் ஷிட்டோரியா கராத்தே பள்ளி இந்தியா சார்பில் கராத்தே பெல்ட் மற்றும் கராத்தே சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு கராத்தே பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை பெற்றுச் சென்றுள்ளனர்.
பாஜகவுடன் யார் சென்றாலும் அவர்களை எதிர்க்கிற கூட்டணியில்தான் சிபிஎம் கட்சி இருக்கும் என மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். பாஜகவுடன் இணக்கமாக செல்லும் முடிவை திமுக எடுக்க முடியாது, அவர்கள் எடுப்பதற்கான சூழல் இல்லை என பாலகிருஷ்ணன் கூறினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சேத்துவண்டை ராஜாகோவில் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி பக்தவச்சலம். இவரது விவசாய நிலத்திற்கு செல்ல அரசு தரிசு நிலத்தில் பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மனுக்களை மாலையாக அணிந்து வந்து மனு அளித்தார். இதுவரை அரசு அதிகாரிகளுக்கு வழங்கிய மனுக்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என கூறினார். வயநாடு மாவட்டம் முண்டக்கை மண் சரிவு காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளன. பேரிடர் நடந்த அன்று பகுதியில் உள்ள பேக்கரி மற்றும் தேவாலயத்தில் வெள்ள நீர் பாய்ந்து பொருட்களை அடித்து செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. நிலச்சரிவால் ஏற்பட்ட வெள்ளத்தின் தீவிரத்தை இந்த சிசிடிவி காட்சிகள் காட்டுகிறது.
கும்பகோணம் அருகே நாச்சியார் கோயிலில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்த்திட மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் நடந்தது. முகாமில் கடந்த ஒன்பது வருடங்களாக ஏரி குளங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி தண்ணீர் திறக்க வேண்டும் என்ற மனுவை மாலையாக போட்டுக்கொண்டு மக்கள் கோஷங்கள் எழுப்பினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் ஆட்டு சந்தை நடந்தது. ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையானது. ஆவணி மாதம் பிறந்ததை அடுத்து முகூர்த்த நாட்கள் வருவதால் ஆடுகளை வியாபாரிகள் ஆர்வமாக வாங்கிச் சென்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே வாழவயல் பகுதிக்குள் புகுந்த சிறுத்தை ஒன்று சிவா என்பவரின் வீட்டின் முன் படுத்திருந்த வளர்ப்பு நாயை வாயில் கவ்விக்கொண்டு ஓடியது. அவரது வீட்டிலிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இந்த சம்பவம் அப்பகுதியினரிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. பர்கூரில் என்சிசி முகாமில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் எந்த ஒரு என்சிசி முகாமும் நடத்தப்படவில்லை என என்சிசி தலைமையகம் தெரிவித்தது. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அடுத்த தில்லையந்தல் ஊராட்சிக்குட்பட்ட முனீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் காலி குடங்களுடன் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டனர். பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தங்களது கிராமத்திற்கு முறையான தண்ணீர் வசதி செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டினர்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை ஒட்டிய தெற்கு ஆவணி மூல வீதியில் மது போதையில் திரிந்த இளைஞர்கள் சிலர் அங்கு நிறுத்தியிருந்த டூவீலர்களை சேதப்படுத்தினர். அவர்களை தட்டி கேட்ட நகை கடைக்காரரை கும்பலாக சேர்ந்து தாக்கினர். அக்கம் பக்கத்தினர் வருவதற்குள் அங்கிருந்து தப்பி ஓடினர். சம்பவம் பற்றி தெற்கு வாசல் போலீசார் விசாரிக்கின்றனர். போதை ஆசாமிகள் அராஜகம் செய்த சிசிடிவி காட்சிகள் வைரலாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சின்னூரைச் சேர்ந்த மாரியம்மாள், வயது நாற்பத்தி ஐந்து, கடந்த எட்டு நாட்களாக உடல்நலம் பாதித்திருந்தது. அவரை டோலியில் கட்டிக்கொண்டு ஆறுகளை கடந்து பெரியகுளம் காட்டுப்பகுதி வழியாக சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் தூக்கி சென்றனர். பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் தேனி மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். சிரமங்களை கடந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போதும் மாரியம்மாள் இன்று மரணமடைந்தார். பாலம் கட்டித்தர அரசுக்கு அப்பகுதி மக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா கீழ திருப்பாலக்குடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு காவிரி படித்துறை, ஸ்ரீரங்கம் மண்டபங்கள் மற்றும் குருகுலங்களில் ஏராளமானோர் பூணூல் மாற்றினர். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து காயத்ரி மந்திரங்களையும் ஜெபித்து வழிபட்டனர். உபன்யாசம் செய்பவர்களிடம் வேத பாராயணங்களையும் கற்றுக்கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரம் கிராமத்தில் அமைந்துள்ள சிவலோக தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு தருமபுரம் மடத்திற்கு சொந்தமான ஞானாம்பிகை யானை வந்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் கோவில் நந்தவனம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தடாகத்தில் ஞானாம்பிகை யானை குதூகலத்துடன் உற்சாக குளியல் போட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பாலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோவில் உள்ளிட்ட ஏழு கோவில்களில் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு இன்று மதுரை ஒத்தக்கடை ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் புதிய பூணூல் மாற்றிக்கொண்டனர். முன்னதாக அம்மனுக்கு பால்குடம் எடுத்து வந்து அபிஷேகம் நடந்தது. இதேபோன்று மதுரை பேச்சியம்மன் படித்துறை, S S colony, bypass road, தெற்கு மாசி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பூணூல் அணியும் விழா கோலாகலமாக நடந்தது. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே ராயர்பாளையம் கிருஷ்ணர் மாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்தது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறையில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு விஸ்வகர்ம சமுதாய மக்கள் பூணூல் அணியும் விழா நடந்தது. கூரைநாடு காமாட்சியம்மன் கோவிலில் நடந்த இந்த விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கூடி பூணூல் மாற்றிக்கொண்டனர்.
வேலூர் மாவட்டம் வேலூர் பேரிப்பேட்டை வீர பிரம்மாங்கர் மடத்தில் இருபத்தி நான்காவது ஆண்டாக ஆவணி அவிட்டம் என்னும் பூணூல் மாற்றும் விழா விஸ்வகர்மா நண்பர்கள் நலச்சங்கம் சார்பில் நடந்தது. இருநூறுக்கும் மேற்பட்டோர் பூணல் மாற்றிக் கொண்டனர்.
ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் வானோய் நகர் அருகே அமைந்துள்ள பாலம் ஒன்றை உக்ரைன் ராணுவம் தகர்த்துள்ளது. இந்த பாலம் தகர்க்கப்படும் வான்வழி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள உக்ரைனின் விமானப்படை தளபதி மைக்கோலோ ஒலசஸ் மற்றொரு பாலம் தகர்க்கப்பட்டது என தெரிவித்துள்ளார்.
ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது. தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னட மொழிகளில் திரைக்கு வருகிறது. வேட்டையன் படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார்.
ரஷ்யாவின் கம்சட்கா தீப கற்பத்தின் கிழக்கு கடற்கரையில் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஷிவேலுச் எரிமலை வெடித்தது. இதன் விளைவாக பெட்ரோபாவ்லோக்ஸ் கம்சாட்ஸ்கி நகரில் உள்ள கட்டடங்கள் கடுமையாக குலுங்கியது. வாடகை விவகாரம் தொடர்பாக இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவிடம் விளக்கம் கேட்க போலீஸ் முடிவு எடுத்துள்ளது. வாடகை வீட்டில் வசித்து வந்த யுவன் சங்கர் ராஜா இருபது லட்சம் ரூபாய் வாடகை பாக்கியை தரவில்லை என புகார் கூறப்படுகிறது.
விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் தி கோட்.
வெங்கட் பிரபு இயக்க யுவன் இசையமைத்துள்ளார். ஆகஸ்ட் பதினேழில் ட்ரைலர் வெளியானது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த ட்ரைலர் முப்பத்தி மூன்று மில்லியன் பார்வைகளை கடந்து புதிய சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்பு வெளிவந்த தமிழ் ட்ரெய்லர்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லியோ முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மில்லியன் பார்வைகளை பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எட்டாவது மாதம் முடியப் போகிறது. இந்த வாரம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றில் வாழ்வியல் பற்றி பேசும் சில உணர்ச்சிகரமான படங்கள் வெளியாக உள்ளன. கொட்டுக்காளி, வாழை, போகுமிடம் வெகு தூரமில்லை, நாற்கரப்போர் ஆகியவைதான் அந்த படங்கள். இவற்றுடன் அதர்ம கதைகள், சாலா, கடமை என மொத்தம் ஏழு படங்கள் இந்த வாரம் வெளியாக உள்ளன. நடிகர் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் நடிகர் தம்பி ராமையாவின் மகன் உமாபதிக்கும் சில மாதங்களுக்கு முன் திருமணம் நடந்தது. இருவரும் தனித்தனியாக சில படங்களில் நடித்தாலும் அவை வரவேற்பை பெறவில்லை. இந்நிலையில் மகள் மருமகனை வைத்து ஒரு படத்தை எடுக்க உள்ளார் அர்ஜுன். இதை புதியவர் ஒருவர் இயக்குகிறார். அர்ஜுன் தயாரிப்பதோடு கதையையும் எழுதுகிறார். ஏகன், கோவா, பலே பாண்டியா, கோ உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்தவர் பியா பாஜ்பாய். பிற மொழிகளிலும் நடித்தார். கடைசியாக தமிழில் அபியும் அனுவும் படத்தில் நடித்தார். இப்போது ஆறு ஆண்டுகளுக்கு பின் மாயன் படம் மூலம் மீண்டும் தமிழில் என்ட்ரியாகிறார். ராஜேஷ் கண்ணா இயக்கும் இந்த படத்தில் பிந்து மாதவி, பிரியங்கா மோகனும் நடிக்கிறார்கள். இரண்டு பாகங்களாக ஃபேண்டசி த்ரில்லர் படமாக உருவாகிறது. பாலிவுட்டின் பிரபல நடிகர் அமீர்கான் ஏற்கனவே தமிழ் இயக்குநரான ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடித்தார். இப்போது மற்றொரு தமிழ் இயக்குநரான லோகேஷ் கனகராஜுடன் படம் பண்ண பேச்சுவார்த்தை நடக்கிறது. முற்றிலும் ஆக்ஷன் கதையில் இந்த படம் உருவாகிறதா. தங்கல் படத்திற்கு அமீர்கான் நடிப்பில் வெளியான படங்கள் எதுவும் சரியாக போகவில்லை. ஒரு பெரிய வெற்றிக்காக தமிழ் இயக்குநருடன் இணைகிறாரா?